சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே காட்டு யானைக்கிட்ட சேது நல்லா சிக்கியிருக்கிறாரு. காட்டு யானை சேதுவை போட்டு புரட்டி எடுத்துக்கிட்டு இருக்கு. ஒரு வழியாக பார்த்தா சேது காட்டு யானைக்கிட்ட இருந்து தப்பிச்சு பாறை இடுக்கில் போய் ஒளிஞ்சுக்கிறாரு. இங்கே பகல் முழுக்க பார்த்தா சேதுவை காணோம் காணோம்னு சொல்லி எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் அவர் கிடைக்கல. அதனால் காட்டுக்குள்ளே தான் சேது போயிருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகப்படுறாங்க. அதோட காட்டுக்குள்ளே எல்லாம் அவர் போயிருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த காட்டு மக்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் தமிழ் பார்த்தா இல்லை, அவர் காட்டுக்குள்ளே தான் போயிருப்பாரு, நேற்று அபூர்வ பூவை பற்றி என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தார், அந்த பூவை நைட்டு எடுத்துகிட்டு வந்து காட்டுச்சி அம்மனுக்கு வச்சு சாமி கும்பிட்டா பொம்பளை பிள்ளை கண்டிப்பாக பிறக்கும்னு பேசிக்கிட்டு இருந்தார். அதனால் அந்த பூவை எடுக்கத்தான் போயிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்குது. அங்கே பார்த்தா காட்டுக்குள்ளே இருக்கிற ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு, யானை காவலுக்கு நான் தானமா இருக்கேன், ஆனால் அங்கே யாருமே வந்த மாதிரி தெரியலையே, அங்கே காவலுக்கு நான் தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் சொல்கிறாரு. ஆனால் அந்த ஆள் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த ஆள் நல்லா தண்ணி அடிச்சுட்டு ஃபுல் போதையில் படுத்து தூங்கியிருக்கிறாரு. ஆனால் எங்கே நம்மளை காவலுக்கு இல்லாமல் தண்ணி அடித்து தூங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்களா அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டு அப்படி யாருமே வரலை அப்படின்னு சொல்லி இங்கே பார்த்தா அந்த யானைக்கு காவல் இருக்கிறவரும் சொல்லிடுறாரு. அப்போ சேது காட்டுக்குள்ளே போகலை போல, அப்போ சேது வேற எங்கேயோ தான் போயிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடங்களிலும் பார்த்தா சேதுவை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் காட்டுக்குள்ளே சேது பார்த்தா மயங்கி கிடக்குறாரு. சேது பேச்சு மூச்சு இல்லாமல் மயங்கி கிடக்குறாரு. இங்கே சேதுவை காணோன்னு சொல்லி எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் தமிழ் பார்த்தா உறுதியாக சொல்லிக்கிட்டு இருக்கு, இங்கே ராஜாங்கத்துக்கிட்ட மாமா எனக்காண்டி மாமா நான் சொல்கிறத கொஞ்சம் ஒரு தடவை மட்டும் கேளுங்க மாமா, அவர் காட்டுக்குள்ளே தான் மாமா போயிருப்பார், நான் அடித்து சொல்கிறேன் அவர் காட்டுக்குள்ளே தான் மாமா போயிருப்பார், நேற்றுக்கு நைட்டு என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தார் மாமா, அதனால தான் அவர் காட்டுக்குள்ளே தான் போயிருப்பார், எனக்காண்டி ஒரே ஒரு தடவை இங்கே இருக்கிறவங்கள காட்டுக்குள்ளே மட்டும் போய் பார்க்க சொல்லுங்கள் மாமா, அவர் காட்டுக்குள்ளே தான் மாமா நேற்று நைட்டு போயிருப்பார், நேற்று நைட்டு வர என்கிட்ட தான் மாமா உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தார், அவருக்கு பொம்பளை பிள்ளை தான் பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசளவில் உறுதியாக இருக்கிறாரு, இறந்து போன அவங்க அம்மாவே வந்து அவருக்கு மகளாக பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் அம்புட்டு ஆசையை வளர்த்துக்கிட்டு இருக்கிறாரு, அதனால் எனக்காண்டி ஒரே ஒரு தடவை இந்த காட்டு மக்கள்கிட்ட சொல்லுங்க மாமா, காட்டுக்குள்ளே போய் அவங்கள தேட சொல்லுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லவும் ராஜாங்கமும் சரி நீங்கள் போய் காட்டுக்குள்ளே தேடுங்க, அங்கே சேது இருக்கிறாரான்னு பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் சொல்லிடுறாரு. இங்கே அந்த காட்டு மக்கள் பார்த்தா அந்த யானைக்கு காவல் இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தா எல்லாரும் போய் காட்டுக்குள்ளே தேடிக்கிட்டு இருக்கிறாங்க.
இங்கே ஃபாரஸ்ட் ஆஃபீஸரும் பார்த்தா சரி ஐயாவே சொல்லிட்டாரு, எல்லாரும் போய் தேடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்லேருந்து எல்லாரும் பார்த்தா காட்டுக்குள்ளே போய் சேதுவை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. சேதுவை ஒரு வழியாக பார்த்துடுறாங்க. சேது பார்த்தா பாறை கீழே மயங்கி கிடக்குறாரு. சேதுவை பார்த்ததும் ஐயா இங்கே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க சொல்லவும் இங்கே பார்த்தா சேதுவை வந்து தூக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. சேதுவை அந்த நிலைமையில பார்க்கவும் ராஜாங்கம் பார்த்தா அழுக ஆரம்பிச்சிடுறாரு. சேது உனக்கு என்னாச்சு சேது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம், மோகனா, தமிழ் எல்லாரும் பார்த்து அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. வேகமாக ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா பேச்சு மூச்சு இல்லாமல் கிடக்காரு. இப்படியே நேற்று நைட்டு முழுக்க இருந்து கிடந்தாரா என்ன எதுன்னு ஒன்றும் தெரியல. உடம்பு முழுக்க காயமாக இருக்குது, யானைக்கிட்ட ஏதோ சிக்கிருப்பாரு போல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் பார்த்து சொல்லவும் சேது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கம் அழுக ஆரம்பிச்சிடறாரு. ஆஸ்பத்திரிக்கு பார்த்தா சேதுவை தூக்கிட்டு போகிறாங்க.